கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு வருகையை கொண்டாடுதல். நாம் தேவகுமாரன் இந்த பூமிக்கு இறங்கி வந்த அந்த நாட்களை கொண்டாடுதல். ஏசாயா பதினோராம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அதன் வேர்களில் இருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஈசாயின் மகனாகிய தாவீதின் வம்சத்திலே தேவகுமாரன் பிறந்து வந்தார். அப்படி பிறந்து வருவார் என்று அவர்களுக்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருந்தது. அந்த அடையாளங்களை அவர்கள் கவனியாமற் போனார்கள். ஆனால் காலம் நிறைவேறின போது தேவன் தம்முடைய குமாரனை உலகத்துக்கு அனுப்பினார். அவர் பூமியிலே இறங்கி வந்த அந்த நாட்களை நினைத்து நாம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுகிறோம். சில பெந்தெகொஸ்தே சபைகளிலே இதுபோல் பண்டிகைகள் எல்லாம் கிடையாது, அது வேதாகமத்திலே சொல்லப்படுவதில்லை, எனவே நாங்கள் அதை கொண்டாடுவதில்லை என்று கிறிஸ்துமஸ் ஆராதனைகள் நடைபெறாமல் தான் இருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் எல்லா சபைகளிலும் கிறிஸ்துமஸ் ஆராதனை நடக்கிறது. ஏன் இந்த மாற்றம் என்று கேட்டால், நாங்கள் கிறிஸ்துமஸ் ஆராதனை நடத்தாவிட்டால் நாங்கள் கஷ்டப்பட்டு சிஎஸ்ஐ சபையிலையும் ஆர்சி சபையிலும் மற்ற சபையிலும் இருந்து பலவிதமான விளையாட்டுகளை காட்டி கலாண்டு கொண்டு வந்த ஆத்மாக்கள் எல்லாம் கிறிஸ்துமஸ் ஆராதனைக்கு அவரவர் தாய் சபைக்கு சென்று விடுகிறார்கள். அந்த வருமானம் போச்சு ஐயா, அதனால நாங்க ஒரு ஆராதனை வச்சு விட்டா பேசாம இங்க வந்துருவாங்க என்று சொல்லி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மிடத்திலே நீங்கள் ஏன் ஏன் கொண்டாடுகிறீர்கள் என்று கேட்டால், நாம் கொண்டாடுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. உங்கள் பர்த்டேயையும் திருமண நாளையும் கொண்டாட வேண்டும் என்று எந்த மதத்திலாவது போட்டிருக்கிறதா? போடவில்லை. அப்படியானால் ஏன் கொண்டாடுகிறீர்கள்? அந்த நாட்களை நாங்கள் நினைவு கூர்ந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாக அதை கொண்டாடுகிறோம். இத்தனை வருடங்கள் என்னை உயிரோடு காப்பாற்றி எல்லாவற்றையும் தந்திருக்கிறீரே, அந்த பிறந்த நாளை நான் நினைவு கூர்ந்து, அந்த திருமண நாளை நாங்கள் நினைவு கூர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்வதுதான் ஒரு கிறிஸ்தவ கொண்டாட்டம். தேவகுமாரன் இந்த உலகத்திலே வந்ததற்கு துதிக்கின்ற ஒரு ஆராதனை, ஒரு பண்டிகை தான் கிறிஸ்துமஸ் பண்டிகை. எனவே நினைவு கூறுதலாக கொண்டாடப்படும் நாட்களை நீங்கள் குற்றப்படுத்த முடியாது. ஒருவருக்கு தான் பிறந்த நாள் தெரியவில்லை அப்படின்னா அவர் பிறக்கவே இல்லை என்று ஆகிவிடுமா? அப்படின்னா ஒரு நாளும் அவர் பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்று ஆகிவிடுமா? ஏதாவது ஒரு நாளை நினைவுகூறுதலான நாளாக வைத்துக் கொண்டாடுகிறார், கொண்டாடலாம், அது தவறு ஏதும் இல்லை. நான் தேவகுமாரன் இந்த உலகத்திலே பிறந்ததை நாம் நன்றிகளோடு நினைவு கூறுவதற்கு அநேக காரியங்கள் இருக்கிறது. அந்த நாளை குறித்து தர்க்கித்துக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய வருகையை நாம் நினைத்து ஸ்தோத்திரத்தோடு அவருடைய நாமத்தை துதிக்க பல காரணங்கள் இருக்கிறது. அதிலே சில காரணங்களை இந்த நாளிலே நான் சொல்லுகிறேன். முதலாவது, தேவகுமாரன் இந்த பூமிக்கு வந்த நாளை நாம் ஏன் கொண்டாட வேண்டும்? அது எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் ஒரு நற்செய்தி.
லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம், தேவதூதன், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இது கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். யாருக்கு சந்தோஷம்? எல்லா ஜனத்துக்கும் சந்தோஷத்தை உண்டாக்குற செய்தி. இப்ப நாம ஜனங்கள் தானே, அப்படின்னா இந்த செய்தி நமக்கும் சந்தோஷத்தை தருகிற ஒரு செய்தி. அதனால்தான் நான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம். இது கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். அப்படின்னால் பிறந்தவர் பிறக்க வேண்டிய கட்டாயம் ஒன்றும் இல்லை. உங்கள் மீது கருணை கொண்டு உங்களுக்காக அவர் பிறந்திருக்கின்றார். அப்ப கிறிஸ்துமஸ் ஏன் கொண்டாடுகிறோம்? அது எல்லாருக்கும் சந்தோஷம் உண்டாக்கும் செய்தி, எங்களுக்காக தேவகுமாரன் பிறந்த செய்தி. இதை தேவதூதர்கள் அறிவித்தார்கள். அப்படியே நாங்கள் தியானித்து அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இரண்டாவது, இது உலகமெங்கும் வெளிச்சம் உதித்த ஒரு தேதி. இந்த உலகத்துல ஒரு ஆன்மீக வெளிச்சம் உதித்த ஒரு நாள் தான் இந்த நாள். லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம், புறஜாதியர்களுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் ஆயத்தம் பண்ணின இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. யோவான் மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன். ஆன்மீக இருள் சூழ்ந்த இந்த உலகத்திலே ஒரு வெளிச்சம் உதித்த ஒரு நாள். ஆம், அன்றுதான் பரலோகத்திற்கு போகும் ஒரு வழி இந்த பூமியிலே தோன்றி என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று தனக்கு பின்னால் வரும்படிக்கு நம்ம அழைத்த ஒரு நாள். இருளுக்கு மேல் இருளுக்குள்ளே சிக்கி தவித்துக் கொண்டிருந்த மக்களுக்கு இந்த உலகத்திற்கு ஒளி உதித்த நாள். அதை நாங்கள் நினைவு கூர்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். மூன்றாவது, இது எங்களுக்கு ரட்சிப்பு வெளிப்பட்ட நாள். நாம் இந்த உலகத்திலிருந்து எப்படி விடுபட்டு நிச்சயத்துக்கு போக முடியும்? எத்தனை கட்டளைகள் கற்பனைகளை பின்பற்றினாலும் எதிராவது ஒன்றிலே மனிதன் குறைபட்டுக் கொண்டுதானே இருக்கிறான். அப்படியானால் பரலோகத்திற்கு போவதற்கு என்னதான் வழி? யோவான் மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தம்முடைய குமாரனை அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். மத்தேயு ஒண்ணாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். அவர் எங்கள் பாவங்களை நீக்கி எங்களை ரட்சிக்கின்றார். அந்த நம்பிக்கையை தந்த ஒரு நாள் தான் தேவகுமாரன் பூமிக்கு வெளிப்பட்ட நாள். நாலாவதாக, தேவன் நம்மோடு இருக்க பூமிக்கு இறங்கி வந்த நாள். எனவே தேவன் நம்மோடு இருக்க இறங்கி வந்த நாளா? அவர் பரலோகத்தில் தானே இருக்கிறாரு. பரலோகத்தில் இருக்கிற தேவன் தேவகுமாரனாக தானே இந்த உலகத்திற்குள்ளாக இறங்கி வந்து நம்மோடு இருக்க வந்த நாள். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமாம். தேவன் நம்மோடு இருக்கிறார், நம்மத்திலே வாசம் பண்ணினார் என்று சொல்லத்தக்கதாக தேவனே பூமிக்கு இறங்கி வந்த நாள்.
அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரான குமாரனுக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று யோவான் சொல்லுகின்றார். பூமியிலே இறங்கி மனுஷர்களோடு வாசம் பண்ணுவது என்பது லேசான காரியமா? உங்களை சில நாட்கள் ஒரு கிராமத்திலே போய் சுட்டெரிக்கும் வெயிலிலே வேலை செய்துவிட்டு ஒரு பத்து நாள் அங்கே தங்கி இருந்து வாருங்கள் என்று சொன்னால் சந்தோஷமாய் போவீர்களா? தம்முடைய மகிமையை துறந்து அவர் பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார் நம்மோடு வசிப்பதற்காக. ஒரு சமயத்துல வெளிநாட்டிலே ஒரு தம்பதியினர் தங்களுடைய நான்கு வயது மகனுடன் ஒரு ஹோட்டலுக்கு சென்று சுவையான உணவை ஆர்டர் செய்து காத்திருந்தார்கள். மிகவும் துப்புரவான சுவையான உணவுக்காக அவர்கள் காத்திருக்கும் போது அந்த ஹோட்டலின் கதவை திறந்து கொண்டு ஒரு பிச்சைக்காரனை போல தோற்றமளிக்கும் ஒரு கிழவன், தாடியெல்லாம் நரைத்திருந்தது, முதுகிலே ஒரு லக்கேஜ், பழைய செருப்பு, கிட்டத்தட்ட போனா நாறுவார் போல் இருக்கு. அப்படிப்பட்டவர் தட்டு தடுமாறி உள்ளே நுழைந்தார். கடைசி பெஞ்சிலே அவர் உட்கார்ந்து கொண்டு ஒரு கேக் ஆர்டர் செய்தார். இவருடைய நான்கு வயது மகன் தற்செயலாய் அந்த கிழவரை பார்த்தான். பார்த்தவுடனே, ஏ கிறிஸ்துமஸ் தாத்தா என்று சொல்லி வேகமாக ஓடி அவருடைய மடியிலே ஏறி அமர்ந்து கொண்டான். அவர் ஆர்டர் செய்த கேக் அப்பொழுது டேபிள்ல வந்திருந்தது. ஆ தாத்தா கேக் சாப்பிடுறீங்களா என்று சொல்லி எனக்கு கொஞ்சம் என்று கேட்டான். உடனே அவர் அந்த கேக்கில கொஞ்சத்தை எடுத்து அந்த பாலகன் வாயிலே ஊட்டினார். ஒரு நிமிடம் கூட உட்கார்ந்திருக்க மாட்டான். அதற்குள்ள அவருடைய தாய் ஓடி வந்து, ஆஹ் பரவாயில்லை, சாரி ஃபார் the disturbance, பையனை நான் கூட்டிக் கொள்கிறேன் என்று அவனை கூட்டிக் கொண்டு தன்னுடைய இருக்கையில போய் அமர்ந்தாள். அவளுக்கு ஒரு வினாடி ஓடவில்லை. பிச்சைக்காரனை போல் இருப்பவன் அவன் மடியிலே போய் என் குழந்தையை உட்கார்ந்து தாத்தா என்று சொல்லி அவனுடைய உணவை எடுத்து புசித்தும் விட்டானே என்று சொல்லி முகத்தை கடுமையாக சுழித்துக் கொண்டு அவள் அமர்ந்திருந்தாள். இவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அந்த கிழவன் கேக்கை சாப்பிட்டு விட்டு நொண்டி நொண்டி அவர்கள் கிட்டத்தே வந்து, அம்மா உங்களை ரெண்டு கையெடுத்து கும்பிடுகிறேன், உங்க மகன் என் மடியிலே ஒரு வினாடி வந்து உட்கார்ந்து விட்டு சென்றது எனக்கு தேவகுமாரனே வந்து என் மடியிலே உட்கார்ந்து விட்டு சென்றது போல் இருக்கிறது. நான் மறக்க முடியாத சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி இது என்று சொல்லிவிட்டு நன்றி தெரிவித்து விட்டு போனார். அப்பொழுது கர்த்தர் இவரிடத்திலே பேசினார். உன்னுடைய பிள்ளை ஒரு கிழவன், அசுத்தமாய் இருப்பவன் என்று நீ நினைக்கிறாய். அவர் மடியிலே போய் ஒரு நிமிடம் உட்கார்ந்து விட்டு வந்ததற்கே உனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கிறதே. என்னுடைய குமாரன் பரலோகத்தின் மகிமையை திறந்து பாவமுள்ள இந்த பூமியிலே வந்து முப்பத்தி மூன்று வருடம் இவர்கள் கொடுப்பதை வாங்கி புசித்துக் கொண்டு ஏதோ ஒரு இடத்திலே படுத்து தூங்கி எழுந்து இவர்கள் பாடுகளை ஏற்றுக்கொண்டு சிலுவை சுமக்க வேண்டும் என்றால் அந்த முப்பத்தி மூணு வருஷம் எனக்கு எப்படி இருந்திருக்கும்? அவர் இருக்க வேண்டிய இடமா இது? அவர் கால் வைக்க தகுதியான பூமியா இது? ஆனாலும் உன்னையும் மனிதர்களையும் நேசித்து அவர் இந்த பாழும் பூமியிலே வாழவில்லையா? அதை நான் சகித்துக் கொண்டேனே, உன்னால் எதை சகிக்க முடியவில்லையே என்று சொல்லி அந்த அம்மாவுக்கு ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்தினார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். இப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நினைவு கூர்ந்து அவருடைய அந்த தியாகத்தை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி செலுத்தாவிட்டால் நன்றி கெட்டவர்களாக இருப்போம். அதனால்தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம். ஐந்தாவதாக, பிதாவையும் பரலோகத்தையும் குறித்து வெளிப்படுத்துவதற்காக இறங்கி வந்தவர் பூமிக்கு வந்த நாள். பிதாவை குறித்தும் கடவுளை குறித்தும் பழைய ஏற்பாட்டில் நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய மகத்துவமான வல்லமையை தீர்க்கதரிசிகளும் நியாயப்பிரமாணிகளும் அறிந்திருந்தார்கள். அந்த பிதாவை நாம் காணும்படிக்கு பூமியிலே வெளிப்படுத்துவதற்கு இறங்கி வந்தார். அவர் சொன்னவைகளையும் வெளிப்படுத்தினவைகளையும் கொண்டு பரலோகத்தையும் தேவனையும் நாங்கள் அறிந்து கொண்டோம். அந்த நாளை நினைவு கூர்ந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம். யோவான் ஒண்ணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனை அவரை வெளிப்படுத்தினார். யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம், தேவனிடத்திலிருந்து வந்தவரை தவிர வேறொருவரும் பிதாவை கண்டதில்லை, இவரே பிதாவை கண்டவர். யோவான் மூணு பதிமூணு, பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. யாரும் பரலோகத்துக்கு ஏறி சென்று பரலோகம் எப்படிப்பட்டது என்று விவரிக்க தகுந்தவன் இல்லை. ஆனால் அங்கிருந்து இறங்கி வந்தவர் ஒருவர் இருக்கிறார், பிதாவை கண்டவர். என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொன்னவர். குமாரனின் வார்த்தைகள் எல்லாம் தேவ வார்த்தைகள், ஏனென்றால் அவர் தேவனாயிருக்கிறார். பரலோகம் எப்படி இருக்கும்? அங்கே நிறைய சந்தோஷங்கள் இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, அது என்ன சந்தோஷம்? உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களும் அங்கே மதுபானமும் நல்ல உணவும் பாலியல் சந்தோஷங்களும் நிறைந்திருக்கிறது. கடவுளுக்காக நீங்கள் உயிரை விட்டால் அதெல்லாம் கிடைக்கும் என்று ஒரு மதம் சொல்லுகிறது. இல்லை, பொதுவாகவே சந்தோஷம் என்றால் இவைகள் தான் என்று மனித மனம் வரையறுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உண்டாகும் சந்தோஷம். அப்படியானால் அந்த பரலோகம் எப்படி இருக்கும்? அந்த பரலோகத்தை கண்டவர் அதை குறித்து சாட்சி அடைகிறார். அவருடைய சாட்சியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் மூணாம் அதிகாரம் முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டு, பரலோகத்தில் இருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர், தாம் கண்டதையும் கேட்டதையும் சாட்சியாக சொல்லுகின்றார்.
அவருடைய சாட்சியை ஒருவனும் ஏற்றுக்கொள்கிறதில்லை. பரலோகத்தை குறித்து சாட்சி இடுகிறவர் யார்? நானும் பிதாவும் சாட்சி இடுகிறோம். எங்க சாட்சியை நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்னா, சினிமாவில ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டு வர ரெண்டு பொம்பளைகளை காட்டி அங்கே கொஞ்சம் மது குடித்துக் கொண்டு ஒரு பெரிய கூட்டம் தலையிலே கிரீடம் வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கும். இந்த ஆட்டமும் பாட்டமும் நடக்கும். இதுதான் பரலோகம் என்று காட்டுவார்கள். அவர்களுக்கு தெரியாத அது எப்படி இருக்கும்னு. ஆனா பரத்திலிருந்து இறங்கி வந்தவர் பரலோகத்தை வெளிப்படுத்தினார். அவர் அப்படி வெளிப்படுத்தும்படிக்கு இறங்கி வந்த அந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். ஆறாவதாக, பரலோகத்தை வெளிப்படுத்தியது மட்டுமல்ல, பரலோகத்துக்கு அழைத்து செல்ல அதிகாரமுடையவர், அழைத்து செல்வேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர். அவர் பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடும் போது அவராலே நாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை நினைத்து கொண்டாடுகிறோம். இன்னைக்கு நிறைய அரசியல் தலைவர்களுடைய பிறந்த நாட்களை கொண்டாடுவார்கள். யார் கொண்டாடுவார்கள்? அந்தந்த ஜாதிக்காரன், அந்தந்த கட்சிக்காரன், அவராலே பயனடைந்தவர்கள் கொண்டாடுவார்கள். இங்கே தேவகுமாரனாலே பயனடைந்தவர்கள், அவராலே ரட்சிக்கப்பட்டவர்கள் அவருடைய பிறப்பை கொண்டாடுகின்றோம். யோவான் பதினாலு ஆறு, இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். நான் தேவகுமாரன் மூலமாக அல்லாமல் ஒருவனும் சர்வலோகத்தையும் படைத்த பிதாவுக்கு முன்பாக வர முடியாது. அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கின்றார். யோவான் மூணு பதினெட்டு, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். உத்தமமாய் நடந்தவர்கள் மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும் என்று நம்பிக்கொண்டிருந்த காலத்திலே, இல்லை, தேவகுமாரனை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். நான் உங்களுக்கு தரும் வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று சொல்லி நமக்கு ஜீவனை கொடுத்து ரட்சித்திருக்கிறவர். அவர் பூமிக்கு இறங்கி வந்த அந்த நல்ல நாளை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இயேசு நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். யோவான் எட்டு பன்னிரண்டு, நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். நான் பரலோகத்துக்கு அழைத்து செல்லுகிறவர், பரலோகத்துக்கு செல்லும் வழி அவரே. பூமியிலே பாவங்களை மன்னிக்க அதிகாரமுடையவர். பாவியான ஸ்திரீயை பார்த்து, இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே என்று சொல்லுகின்றார். தன்னோடு சிலுவையில் தொங்கின கள்ளனை பார்த்து, இன்றைக்கு என்னோடு பரதீசில் இருப்பாய் என்று சொல்லுகின்றார். யாருடைய பாவங்களையும் மன்னிக்க அவருக்கு அதிகாரம் உண்டு. யாரையும் மன்னித்து தம்மோடு பரலோகத்திலே சேர்த்துக் கொள்ளும் அதிகாரம் உடையவர். அவரை விசுவாசித்தால் போதும், ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட மாட்டீர்கள் என்று சொன்னவர். இதைவிட ஒரு எளிமையான வழி இருக்க முடியுமா? முடியாது. அப்படியானால் நமக்கென்று கர்த்தர் தந்த அந்த அற்புதமான வழி தேவகுமாரனை விசுவாசிப்பதில் தானே இருக்கிறது. எளிதான இதை செய்யும்படிக்கு இறங்கி வந்து அவரை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அதனால அவரை நினைத்து நன்றி செலுத்தும் நாள் தான் அவருடைய பிறந்த நாள். கடைசியாக இது என்ன நாள் தெரியுமா? வானத்திலும் பூமியிலும் உள்ள எல்லாரும் தேவகுமாரனை தொழுது கொள்ள வேண்டிய ஒரு நாள். ஆம், அவர் பூமிக்கு இறங்கி வந்தபோது கோடானு கோடி தூதர்கள் அவரை தொழுது கொண்டார்கள். தொழுது கொள்ளும்படிக்கு பிதாவானவர் கட்டளையிட்டார். மேலும் தமது முதற் பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்த பொழுது தேவ தூதர்கள் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார். தேவகுமாரன் பிறந்த போது நடந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சி என்ன தெரியுமா? தேவ தூதர்கள் எல்லாரும் அவரை தொழுது கொண்டார்கள். தூதர் கூட்டத்தின் அந்த திரள் தோன்றி உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி வாழ்த்தினார்கள். ஆ, மொத்த பரலோகமே காட்சியளித்த ஒரு நாள் தேவகுமாரனை தொழுது கொண்ட அந்த நாள். அவர்கள் தொழுது கொண்டார்கள் என்றால் நாங்கள் இன்னும் அதிகமாய் தொழுது கொள்ள வேண்டும். அப்படி தொழுது கொள்வதற்காக கர்த்தர் நியமித்த நாள் தான் அவருடைய பிறந்த நாளாக ஒரு நாள் நினைவு கூறப்படுவது. நாம் தூதர்களோடு சேர்ந்து நாம் அவரை தொழுது கொள்ளும் நாள். சிருஷ்டிகள் யாவும் சிருஷ்டிகர்த்தரை தொழுது கொள்ளும் ஒரு நாள். நாம் ஒரு இடத்துல லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருந்தது. எனவே ஒரு நூறு போலீஸ்காரர்களும் நான்கைந்து போலீஸ் அதிகாரிகளும் அந்த இடத்திலே வந்து முகாமிட்டிருந்தார்கள். சிறு சிறு குழுக்களாக அங்கங்கே நின்று கொண்டிருந்தார்கள். இந்த அதிகாரிகளும் அவர்கள் ஒரு சிறு குழுவாக நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று அந்த பக்கமாக ஒரு கார் வந்தது. அந்த காரில் இருந்து ஒருவர் இறங்கினார். இறங்கினவர் போலீஸ் யூனிஃபார்ம் ஒன்றும் போடவில்லை. ஆனால் அவரை கண்டதும் அங்கே நின்ற இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி போன்ற போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் விரைப்பாக நின்று ஒரு சல்யூட் அடித்தார்கள். சற்று தூரத்தில் நின்ற மற்ற போலீஸ்காரர்கள் பார்த்தார்கள். அதிகாரிகள் சல்யூட் அடிச்சாங்கன்னா அவர் யாரு? அதிகாரிகளுக்கு மேலான ஒரு அதிகாரி. அதனால் தான் அவர் கண்டவுடனே அதிகாரிகள் சல்யூட் அடிக்கிறாங்க. அப்ப நாம என்ன செய்யணும்? அவர் கிட்டக்க வரும்போது அவங்கள விட விறப்பா நின்று சல்யூட் அடிக்கணும். நாம் தேவதூதர்கள் யாவரும் தொழுது கொள்ளும்படிக்கு பூமிக்கு இறங்கி வந்த தேவகுமாரனை நாம் தொழுது கொள்ளும்படிக்கு அழைக்கப்படுகிறோம். இவர் யாரோ காற்றும் கடலுக்கு கீழ்ப்படிந்திருக்கிறதே என்று சொல்லி வேடிக்கை பார்த்தாங்க. அவர் யார் என்று அவர்களை கேட்டு அறிந்து கொள்ளவில்லை. சர்வலோகமும் துதித்து போற்றுகின்ற ஒருவர். அவர் பூமிக்கு இறங்கி வந்த அந்த நோக்கங்களை அறிந்து நாம் அவரால் பெற்றுக்கொண்ட அந்த பயன்களை நினைத்து தொழுது சோத்தரிப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.